லக்னத்தில் புதன் அமைந்து விட்டால் ஸ்தான அதிபதியும் பலம் பெற்றுட்டாருங்க. எந்த ஒரு காலகட்டத்திலையும் விழுந்தா எழுந்திருக்கக்கூடிய சூழ்நிலை தன்னை நிலைப்படுத்தி கொள்ள அந்த ஜாதகருக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஜாதகம் அப்படின்ற விஷயத்த சொல்லிடலாம். அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்த தசைலாம் யோக தசையாக அமையும், எந்த தசை பாக்கியத்தை கொடுக்கும், எந்த தசை வந்தால் அவர்கள் வீழ்ச்சி அடைவார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம இப்போ பேசிக்கலாம். அப்போ குடும்பத்தில் இவங்க அந்யோன்யமாக இருக்க முடியாது. குடும்ப உறவுல டைவர்ஸ் நடந்துடும், குடும்ப உறவுல பிரிவினை நடந்துடும். அப்போ பொருளாதாரம் மட்டுமே நோக்கமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த தசை யோகமாக வேலை செய்யும். ஏன்னா ஒன்றை இழந்தால்தான் மற்றொன்று கிடைக்கும். இங்கே குடும்பத்தை இழந்து பொருளாதாரத்தை சேமிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த குருமகாதச புத்தி காலங்களில் இவங்களுக்கு கட்டாயம் கொடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக வழக்குகளை சந்திப்பார்கள். ஆமாம், ஏற்றம் இல்லாத சூழ்நிலை கொடுத்துரும், உடல் பாதிப்புகளை கொடுத்துவிடும், பாத அடிபடும் விஷயத்தை நடந்துரும். அந்த நேரத்தில் தான் கால் என்ன பண்ணும், சக்கரை வந்துட்டு சார் காலை எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க, பயணம் பண்ண ஆக்சிடென்ட் ஆகி போச்சு இப்படின்ற காலகட்டத்தை எல்லாமே அது உருவாக்கிவிடும். அவர்களை நெளிவுள்ளவர்களாக மாற்றிவிடும். ரொம்ப நொந்து நூலாய் போயிடும் மனுஷன் அந்த தசாபுத்தி நடக்கும்போது. அது பாதக பலனையும் சேர்ந்தே கூட வரும். அப்போ எதிரி நம்ம பக்கத்தில் வச்சுக்கின்னு இருக்கிற மாதிரியே ஒரு விஷயம். அவன் எந்த நேரத்தில் நம்மளை வெட்டுவான், எந்த நேரத்தில் சாய்ப்பான்றதெல்லாம் தெரியாது. அந்த மாதிரி சூழல்களை உருவாக்கக்கூடிய சனி தசாபுத்தி அந்தர சூட்சமங்கள் எல்லாமே இந்த மிதுன ராசிக்கு அகைன்ஸ்டாக தான் வேலை செய்யும். கடனை வாங்கியாவது ஊட கட்டி போடுவான், கடனை வாங்கியாவது தொழில் பண்ணிடுவான், கடன் கொடுக்கறதுக்கு ஆள் அதிகமாக வந்துடும். அந்த செவ்வாய் வந்து நின்ற நட்சத்திரம் உச்சமாகி போய் அதுக்கப்புறம் நீச்சம் பெற்று விட்டால் அந்த கடனாலே அவனுக்கு ஆபத்து வந்துவிடும். அந்த கடனாலே என்ன பண்ணுவான், ஜப்தி ஆகிடும். அந்த கடனாலே எல்லா விஷயங்களும் இழந்து விடுவான். அப்போ பேராசை பெருநஷ்டம் அப்படின்னு வரும் பொழுது அப்போ மிதுன ராசிக்கு செவ்வாய் தசை பேராசை பெருநஷ்டத்தை கொடுத்து விடும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.